அந்த நிமல்ராஜையும் அந்த பத்திரிகையாளனையும் அவர்கள் படுகொலை செய்தார்கள். அது சம்பந்தமா உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்க.
ஓம், தெரியும். என்னென்னு சொன்னால், 2-3 நாட்களுக்கு முதல், ஒரு கிழமைக்கு முதல் அவர் என்ன சொன்னார், ஃபாதர் இரவில் 2 தரம் நாயல் குலைக்குது, ஆக்கள் போய் வர சந்த இதாக இருக்க வேணும். அவருக்கு அப்போவே அச்சுறுத்தல் இருந்தது, அவருக்கு தெரியும். அப்போ நான் சொன்னேன், நிர்மல்ராஜ் உம்முடைய குடும்பத்தை இங்கிருந்து வேறு ஒரு இது கொண்டு போய் பாதுகாப்பான ஒரு இடத்துல கொண்டு போய் வையுமண்டு சொல்லி போட்டு அடுத்த நாள் நான் ஜெனீவாவில் ஒரு சர்வதேச கான்ஃபரன்ஸ் ஒன்று இருந்தது, அதுக்கு நான் போயிட்டேன். ஜெனீவா வந்து யூஎன் இல்லை, ஆனால் அந்த ஜெனீவாவில் தான், ஜெனீவா நகரத்தில் நடந்தது.
கொழும்பில். ஓ, ஜெனிவா. Okay okay okay.
அது போயிட்டேன். போயிட்டு நான் திரும்பி வந்து அடுத்த நாள் சாட்டிலே எங்களுக்கு ஒரு தியானம் நாளாக இருந்தது. அதுக்கு போயிட்டு வந்து காலம வெள்ளனே நான் ரேடியோ போடுறேன். முதல் அறிக்கை இதுதான், பத்திரிகையாளர் இந்த Reporter Nimalraj கொல்லப்பட்டு விட்டார்.
Nimalraj.
பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அந்த பையன் நான் சொன்னதை கேட்டு வேற எங்கேயும் போயிருந்தாலும் அது நடந்திருக்காது. சரியான ஒரு துணிச்சலானவர்.
We have a dream.